3 நாள் வந்து ரிவ்யூவர்ஸ உள்ளேயே விடமாட்டோம் அப்படின்னு பேசியிருக்காரு. பேசினது கரெக்ட் தான். ஆனா கொஞ்சம் நாசுக்கா பேசிருக்கலாம்னு ஒரு தரப்பு சொல்றாங்க. அது எப்படி சரியாகும்? சின்ன பட்ஜெட் படங்கள் வந்து ரிவ்யூனால ஓடுறதையும் பாக்குறோமே அப்படின்னு ஒரு தரப்பு கிளம்பி இருக்கு.
ஒரு ரிவ்யூ பண்றதுனால படம் ஓட மாட்டேங்குது, இவங்க தான் படத்தை ஓடாம வைக்கிறாங்க அப்படிங்கிற ஒரு எல்லாருக்குமே அந்த மாதிரியான ஒரு தாட் வந்துருச்சு சினிமாவில்.
ம், ம், ம்.
படம் எல்லாம் ஓடாத காரணம் இவங்க தான். Vishal என்ன சொன்னார், ஆடியோ லான்ச்சில் நீங்கள் 3 நாளைக்கு அவங்க தேட்டரில் ரிவ்யூ பண்ணுறதுக்கு அலோவ் பண்ணாதீங்க, தேட்டருக்குள்ளேயே வெளியில் அலோவ் பண்ணாதீங்க, 3 நாள் கழிச்சு போட்டுக்கிட்டோங்கிறாரு.
ம், ம். ம்.
இந்த ரிவ்யூவர் பிரச்சனை இருக்கு பார்த்தீங்களா, விமர்சனங்கிறது வந்து விமர்சனத்தினால் படம் ஓடலைங்கிற குற்றச்சாட்டு வந்து இன்னைக்கு கிடையாது, அது பிரிண்டிங் மீடியாவில் வந்து இருக்கு.
ஆமா.
அன்னைக்கு உள்ள காலகட்டங்களில் நம்ம சொல்றதை பற்றி போடக்கூடிய விமர்சனங்கள் இன்னைக்கு எல்லாருமே விமர்சனம். இப்போ படம் பார்க்கக்கூடிய ஒரு 1000 பேர் இருக்கிறாங்கன்னா 1000 பேர் கையிலையும் ஃபோன் இருக்கு, 1000 பேர் கையிலையும் ஏதாவது சோசியல் மீடியா அக்கௌண்ட் வச்சிருக்காங்க. படம் பார்த்துட்டு அவங்க அந்த ஸ்பாட்ல இருந்தே அவங்க போடுறாங்க. ஓப்பனாக சொல்லலாம், தக் லைஃப் படத்துக்கு 400 இன்ஃபுளுசர்ஸை இந்தியா முழுவதும் கூட்டு வந்தீங்க.
ம்.
ஏன்னா அது வந்து ஒரு பேன் இண்டியா மூவி, எல்லா லாங்குவேஜ்லையும் பிசிஆர்ல ஒரு பெரிய ரிசார்ட் போட்டு தனி சார்ட்டர் ஃபிளைட் புக் பண்ணி கூட்டு வந்து அவங்களுக்கு தனி ஷோவே பண்ணீங்க. அந்த இன்ஃபுளுசரால உங்க படம் ஓடிச்சா, ஓட வைக்க முடிஞ்சிச்சா?
ம்.
நடிகர் Appukutty ஒரு விஷயம் பேசுறாரு இதை பத்தி.
ம்.
பெரிய படங்களை வந்து நீங்க பெரிய அளவில் ப்ரொமோஷன் பண்ணி கொண்டு போயிடுறீங்க, சின்ன படங்களை கொண்டு போறதை இந்த மாதிரியான யூடியூப் சேனல்ஸ் சோசியல் மீடியா தான் கொண்டு போய் சேர்க்கிறாங்க.
ம், ம்.
அவங்களும் இல்லை, அவங்களும் 3 நாளா வந்து படத்தை வந்து விமர்சனம் பண்ணலன்னா படம் இருக்குதே தெரியாதுன்றாப்ல. தேட்டருக்கு போறதை நீங்க வந்து காஸ்ட்லி ஆக்கி வச்சிருக்கீங்க, அதை முதல்ல குறைங்க. 180 ரூபா டிக்கெட் வச்சிருக்கீங்க, 200 ரூபா 100 ரூபா பார்க்கிங் வச்சிருக்கீங்க, 150 ரூபா பாப்கார்ன் வச்சிருக்கீங்க. அப்ப தேட்டருக்கு வர ஆடியன்ஸ் வந்து குறைச்சிருங்க. 100 நாள் ஏன் படம் ஓட மாட்டேங்குது, 100 நாள் ஏன் படம் ஓட மாட்டேங்குதுன்னா நீங்க இவ்வளவு காஸ்ட்லியா வச்சா அவன் யார் வந்து தேட்டரில் படம் பார்ப்பான்?
நேயர்களுக்கு வணக்கம். நிகழ்ச்சியில் சிறப்பு விருந்தினராக பத்திரிகையாளர் அரசு விமர்சகர் சுபேர் இணைந்திருக்கிறார். பேசலாம். வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
வணக்கம், நல்லா இருக்கேன்.
ரொம்ப நாள் ஆச்சு.
ஆமா,
ஓகே. Tamil cinema இண்டஸ்ட்ரியே நேத்துல இருந்து ஒரு பரபரப்புல இருக்கு. Vishal அவர்கள் கொடுத்த ஒரு இன்டர்வியூல நினைக்கிறேன் பல எதிர்வாதங்களும் கிளம்பி இருக்கு. நேத்திலிருந்து 3 நாள் வந்து ரிவ்யூவர்ஸை உள்ளேயே விடமாட்டோம் அப்படின்னு பேசியிருக்காரு. அவர் பேசினது கரெக்டு தான், ஆனா கொஞ்சம் நாசுக்கா பேசிருக்கலாம்னு ஒரு தரப்பு சொல்றாங்க. அது எப்படி சரியாகும்? சின்ன பட்ஜெட் படங்கள் வந்து ரிவ்யூனால ஓடுறதையும் பாக்குறோமே அப்படின்னு ஒரு தரப்பு கிளம்பி இருக்கு. என்ன கரெக்டா பேசினாரு Vishal?
இல்லை முதல்ல இந்த ரிவ்யூவர்ஸ்னால படம் ஓட மாட்டேங்குது அப்படிங்கிற ஒரு ஆழ்ந்த மூட நம்பிக்கைகள் Tamil cinema இருக்கு.
ம். ம், ம்.
ஒரு ரிவ்யூ பண்றதுனால படம் ஓட மாட்டேங்குது, இவங்க தான் படத்தை ஓடாமல் வைக்கிறாங்க அப்படிங்கிற ஒரு எல்லாருக்குமே அந்த மாதிரியான ஒரு தாட் வந்துருச்சு சினிமாவில்.
ம், ம், ம்.
பெரும்பாலான எல்லாருக்குமே வந்துருச்சு.
டாப் ஸ்டார்ஸ்களுக்குமே வந்துருச்சு இன்னைக்கு தமிழ் சினிமால.
அவங்க எல்லாருமே நம்ம படம் எல்லாம் ஓடாத காரணம் இவங்க தான் அப்படிங்கிற ஒரு மூட நம்பிக்கையில
ம், ம். அப்புறம் ஏன் சார் இன்ஃப்ளூயன்சர்ஸை ரிவ்யூவர்ஸை கூப்பிட்டு ப்ரிவியூ ஷோ போடுறாங்க?
அதான் சொல்றேன்.
மீடியா கூட இப்போ ப்ரிவியூ ஷோ போறது கம்மியாயிடுச்சு.
ப்ரீவியூ ஷோ போடல, இன்ஃப்ளூயன்சர்ஸை கூப்பிட்டு ஏன் நீங்கள் பணம் கொடுக்குறீங்க?
ஆமா. ம்.
இன்ஃப்ளூயன்ஸுக்கு ஏன் தனியாக ஷோ போடுறீங்க? இன்ஃப்ளூயன்சர்ஸுக்கு ஏன் தனியாக வந்து அவங்களுக்கு ஒரு ப்ரெஸ் ஷோ கிடையாது, அவங்களுக்கு தனியாக வந்து ஒரு ஷோவே பண்ணுறாங்க.
ப்ரெஸ் ஷோவே இப்போ கட் பண்றாங்க பல நேரங்கள்ல. ஆமா. ம்.
சினிமா இது ப்ரொஜெக்ஷன் இல்லாமல் தனியாக அவங்க என்டர்டைன்மெண்ட் ஷோவே பண்ணுறாங்க. அந்த அளவுக்கு பெரிய பட்ஜெட் படங்கள்லாம் வந்துருச்சு.
ம், ம்.
இப்போ Vishal என்ன சொன்னார், ஆடியோ லான்ச்சில் நீங்கள் 3 நாளைக்கு அவங்க தேட்டரில் ரிவ்யூ பண்ணுறதுக்கு அலோவ் பண்ணாதீங்க, தேட்டருக்குள்ளேயே வெளியில் அலோவ் பண்ணாதீங்க, 3 நாள் கழிச்சு போட்டுக்கிட்டோங்கிறாரு.
ம், ம். ம்.
இந்த ரிவ்யூவர் பிரச்சனை இருக்குது பார்த்தீங்களா, விமர்சனங்கிறது வந்து விமர்சனத்தினால் படம் ஓடலைங்கிற குற்றச்சாட்டு வந்து இன்னைக்கு கிடையாது, அது பிரிண்டிங் மீடியாவில் வந்து இருக்கு.
ஆமா. ம், ஓ!
இது வந்து நீங்கள் புதுசாகலாம் கிளம்பல, ஆனால் வேறு வேறு டைமென்ஷனில் இருக்குது.
ம். ஓகே.
நீங்கள் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், ஒரு 15 வருஷத்துக்கு முன்னாடி ஒரு முக்கியமான சேட்டலைட் சேனல்லாம் வந்து படத்தினுடைய விமர்சனம் பண்ணுவாங்க.
ம், ம்.
அந்த படத்தினுடைய விமர்சனத்துக்கு முடிஞ்சவொடனே அதுக்கு ஒரு கமெண்ட் ஒன்று போடுவாங்க அந்த படத்தை பற்றி.
ம்.
இது அந்த படம் இல்லை, இது இந்த படம் அப்படின்னு ஒரு ஒரு சிலேடையாக சில வார்த்தைகள் சொல்லுவோம்.
ம்.
அது பயங்கர வைரல் ஆகும்.
ம். ம்.
சில தயாரிப்பாளர்லாம் வந்து நாங்கள் எடுக்கிற படத்தை சேனலில் உட்காந்துக்கிட்டு கால் மேலே கால் போட்டு விமர்சனம் பண்ணுறானுங்க அப்படின்னு அதை பற்றி நிறைய விமர்சனம் வந்துச்சு. அதை பற்றி படங்களில் கூட அதை வந்து ஒரு சீனாக கூட வச்சுருப்பாங்க பல படங்கள். அப்போ விமர்சனம்ங்கிறது தொடர்ந்து இருந்துகிட்டே இருக்கு.
ம், ம், ம். ஓகே.
அந்த விமர்சனத்தை மீறி படங்கள் ஓடுறது தான். அன்னைக்கு காலகட்டங்களில் ஒரு படம் ரிலீஸ் ஆகும். ரிலீஸ் ஆனோடனே ஒரு அடுத்த வாரம் 4 நாள் வெள்ளிக்கிழமை படம் ரிலீஸ் ஆச்சுன்னா செவ்வாய்க்கிழமை வந்து அன்றைக்கி புக்கு வருது அப்படின்னா அந்த புக்கில் அந்த படத்தை பற்றி விமர்சனம் வரும்.
ம். ம், ம்.
அப்படி விமர்சனம் பண்ணி ஓடப்பட்ட படங்கள் எத்தனையோ படங்கள்.
ஓகே.
இன்றைக்கி வரைக்கும் சேது படம் வந்து 57 மார்க் 60 மார்க் போட்டாங்க. அந்த மார்க் போட்ட பிறகு அந்த படத்தை எங்கேயும் பிச்சுக்கிட்டு போச்சு.
ம்.
அது மாதிரி நல்ல படங்களே ஆனந்த விகடனா இருக்கட்டும், குமுதமாக இருக்கட்டும், இந்த மாதிரி மேகசின்ஸில் விமர்சனம் பண்ணி எழுத தான் செய்வாங்க.
இல்ல அந்த மாரியான மேகசின்ஸ்ல 60 மார்க் வாங்குனதே எந்த படமாவும் இருக்குமான்னு தெரியல.
ஆமாம், எனக்கு தெரிஞ்சு லாஸ்ட்டாக வந்து சேது தான் நினைக்கிறேன் அந்த மாதிரி போட்டிருப்பாங்க.
அவங்களுடைய மார்க்கே வந்து 40, 45 அந்த ரேஞ்ச்ல தான் இருந்திருக்கு. ஆமா. ம்.
அந்த மாதிரி பிரிண்டிங் மீடியாவில், பிரிண்டிங் மீடியா முடிஞ்சவொடனே சேட்டலைட் சேனல்ஸ் வருது. சேட்டலைட் சேனல் வந்து திரை விமர்சனம்னு போடுவாங்க.
ம்.
எல்லா படத்தையும் டாப் 10 போடுவாங்க. இந்த படம் அதுலலாம் கூட எங்கள் படத்தை எப்படி நீங்கள் டாப் 10 வரிசைப்படுத்தலாம்.
ம். ம். ம், ம்.
அப்பயும் இந்த பிரச்சனை இருந்துச்சு.
இல்ல அன்றைக்கு நம்பகத்தன்மை இருந்துச்சு. ஆனா இன்னைக்கு வந்து நம்பகத்தன்மை இல்ல. அன்னைக்கு ஒரு பிராண்டட்ஸ்ல இருந்துச்சு. நம்பகத்தன்மை பெற்ற மாரி இருந்துச்சு. சில விமர்சனம், எதிர் விமர்சனம். இன்னைக்கு வந்து யார் வேணா மொபைல் இருந்தா போதும், யார் வேணா ரிவ்யூ சொல்றாங்க. ஃபாலோவர்ஸ் வச்சிருந்தா போதும். இதனால பெரும் நஷ்டம் ஏற்படுது அப்படின்றாங்க. இது சரின்னு பாக்குறீங்களா?
இல்லை, இதுதான் தவறான தகவல். அன்னைக்கு இருக்கிற நீங்கள் விமர்சனத்தை ஒரு 4 சேனல், இந்த 4 சேனலில் கண்ட்ரோல் பண்ணி நீங்கள் விமர்சனத்தை எப்படி வேணாலும் போட்டுற முடியும்.
ஆ. ம். அவ்வளோதான். ம், ம்.
ஆனால் இன்னைக்கு போட முடியாது.
ம்.
ஏன்னா கீழே கமெண்ட் செக்ஷன் ஒன்று இருக்குது.
ஆமா.
அவன் படம் பார்த்து இப்போ தான் படம் பார்த்துட்டு வந்தால் மொக்க படம், நீ என்னடா வச்சு ஆட்டிகிட்டு இருக்கன்றான், நீ ஏன்டா உருட்டுறன்றான்.
ஆமா.
4 பேரில் 2 பேர் படத்தை பற்றி காசு வாங்கிட்டு விமர்சனம் பண்ணால் அதில் ஒருத்தன் தப்பாக விமர்சனம் போட்டால் அவனுக்கு வந்து வியூஸ் கூட்டிருக்கு. அப்படிங்கும் போது இன்றைக்கி டிரான்ஸ்பிளண்ட் ஆகி போச்சு. நீங்கள் யாரும் நீங்கள் மறைச்செல்லாம் ஒரு படத்தை விமர்சனம் பண்ணவோ ஒரு படத்தை அமுக்கவோ முடியாது.
ம். ம். ஓகே.
நீங்கள் வந்து இப்போ 10 ரிவ்யூவர்ஸ் இருக்கிறாங்கன்னு வச்சுங்களேன். 10 ரிவ்யூவர்ஸில் ஒரு 5 பேருக்கு நீங்கள் சொல்கிற மாதிரி காசு வாங்கிட்டு படத்தை டார்கெட் பண்ணுறாங்கன்னா மிச்சம் 5 பேர் வந்து நியூட்ரலாக பண்ணக்கூடியவங்க இருப்பாங்க.
ம்.
அப்போ ரெண்டும் பேலன்ஸ்டாக தானே வரும்.
கரெக்ட்டா சொல்ல போறாங்க. ஆமா.
அன்னைக்கு உள்ள காலகட்டங்களில் நம்ம சொல்கிறத பற்றி போடக்கூடிய விமர்சனங்கள் இன்னைக்கு எல்லாருமே விமர்சனம். இப்போ படம் பார்க்கக்கூடிய ஒரு 1000 பேர் இருக்கிறாங்கன்னா 1000 பேர் கையிலையும் ஃபோன் இருக்கும்.
ம். ம், ம், ம்.
1000 பேர் கையிலையும் ஏதாவது சோசியல் மீடியா அக்கௌண்ட் வச்சிருக்காங்க. படம் பார்த்துட்டு அவங்க அந்த ஸ்பாட்லேருந்தே அவங்க போடுறாங்க. அப்போ இந்த விமர்சனங்களை இந்த காலகட்டத்தில் இந்த டெக்னாலஜியை நீங்கள் தடுக்கவே முடியாது.
ம், ம்.
இதுக்கு நம்ம அப்டேட் பண்ணிடணும். முதல்ல நீங்கள் நான் ஒழுக்கமாக நல்ல படம் எடுங்க. நல்ல படம் எடுக்காமல் போடாத படங்களை எடுத்து வச்சுக்கிட்டு, பழைய குப்பைகளை எடுத்து வச்சுக்கிட்டு, பழைய கதைகளை எடுத்து வச்சுட்டு, கதைகளாக்காங்கிற ஒரு விஷயத்தை அழிச்சிட்டு இன்னைக்கு வந்து இப்போ ஃபேண்டசி பிரம்மாண்டம்.
இல்ல இவங்க ஜோதிகா அவங்க கூட ரொம்ப வருத்தப்பட்டிருந்தாங்க. சூர்யாவ வந்து டார்கெட் பண்றாங்க. ஏன் வந்து சூர்யாவ மட்டும் டார்கெட் பண்றாங்க? படத்த வந்து இப்படி தவறான விமர்சனங்களால ஓட விடாம பண்ணிட்டாங்கன்னு அவங்க ரொம்ப வருத்தப்பட்டு பேசியிருந்தாங்க இடையில.
இல்லை, நீங்கள் தானே விமர்சனம், நீங்கள் தான் வந்து இன்ஃப்ளூயன்சர்ஸை கூப்பிட்டு வந்து வச்சு அவங்களுக்கு வந்து ஒரு 400 பேரை கூப்பிட்டு வர்றீங்க, தனியாக ரிசார்ட் புக் பண்ணுறீங்க, அவங்களுக்கு ஷோ போடுறீங்க, தனி ஃப்ளைட்லாம் கூப்பிட்டு வர்றீங்க.
தனி ஃப்ளைட்ல எல்லாம் கூட்டிட்டு போறாங்க சார்.
ஏன் அவங்க படம் ஓடலை?
ஓப்பனாக சொல்லலாம். தக் லைஃப் படத்துக்கு 400 இன்ஃப்ளூயன்சர்ஸை இந்தியா முழுவதும் கூட்டு வந்தீங்க.
ம்.
ஏன்னா அது வந்து ஒரு பேன் இண்டியா மூவி, எல்லா லாங்குவேஜ்லையும். ஈசிஆரில் ஒரு பெரிய ரிசார்ட் போட்டு தனி சார்ட்டர் ஃப்ளைட் புக் பண்ணி கூட்டு வந்து அவங்களுக்கு தனி ஷோவே பண்ணீங்க. அவங்களுக்கு அந்த இன்ஃப்ளூயன்ஸால் அவங்க படம் ஓடிச்சா? ஓட வைக்க முடிஞ்சிச்சா? படம் நல்லா இருந்தால் ஓடும்.
ம்.
இதுதான் வந்து யதார்த்தம். அதை மீறி நீங்கள் வந்து இன்ஃப்ளூயன்ஸர்னால படம் ஓடுறது, ரிவ்யூவர்ஸ்னால படம் ஓடலைங்கிறது வந்து நீங்கள் ஓட வச்சு பாருங்கன்றேன்.
ம்.
நீங்கள் படத்தை நீங்கள் அப்படி ஒரு முயற்சி எடுத்தீங்களே தக்லைஃப் படத்துக்கு, ஏன் ஓடலை?
ம். ம்.
எதிர்மறையான விமர்சனம் ஏன் வந்துச்சு?
ஓடிபிக்கு தான் வந்து சேலு. ஓடிபிக்கு வந்து ரொம்ப நாள் கழிச்சு தான் சேல் அப்படின்லாம் அவரு ட்ரை பண்ணாரு.
ஓடிடி ஆமாம், அந்த மாதிரிலாம் போகுது. அப்போ இந்த இன்ஃப்ளூயன்சர்ஸு ரிவ்யூவர்ஸ்னால படம் ஓடல, ஓட மாட்டேங்குதுங்கிற ஒரு மூட நம்பிக்கையில் தமிழ் சினிமாவில் இருக்கக்கூடிய பெரும்பாலானோர் இருக்கிறாங்க. நேற்று ஒரு பத்திரிகையாளர் சந்தித்து ஒரு படத்தினுடைய இதில் நடிகர் Appukutty ஒரு விஷயம் பேசுகிறார் இதை பற்றி.
ம். ம். இல்ல அவர் 2, 3 பேட்டி கூட குடுத்திருக்காருன்னு நெனைக்கிறேன்.
ஆமாம், அதை பற்றி பேசியிருக்காரு.
ஆமா.
ரொம்ப முக்கியமான விஷயம்.
ஆ.
பெரிய படங்களை வந்து நீங்கள் பெரிய அளவில் ப்ரொமோஷன் பண்ணி கொண்டு போயிடுறீங்க.
ம், ம்.
சின்ன படங்களை கொண்டு போகிறதை இந்த மாதிரியான யூடியூப் சேனல்ஸ், சோசியல் மீடியா தான் கொண்டு போய் சேர்க்குறாங்க.
ஓகே.
அவங்களும் இல்லை, அவங்களும் 3 நாளாக வந்து படத்தை வந்து விமர்சனம் பண்ணலைன்னா இந்த படம் இருக்குதே தெரியாதுன்றாப்புல. படத்தை நீங்கள் முதல் நாள் பார்த்துட்டு
ஏன்னா ப்ரமோஷன்ஸ்க்கு இப்ப ரொம்ப செலவு பண்ண வேண்டியதா இருக்கு.
இப்போ நீங்கள் ஒரு 150 தேட்டரில் போடுறாங்கன்னு வச்சுக்கலாம்.
கோடிக்கணக்குல. ஓகே.
150 தேட்டரை ஃபிக்ஸ் பண்ணி அதுக்கு வாடகை கட்டி கியூப்பில் பணம் கட்டி படத்தை போடுறாங்க.
ம், ம்.
நீங்கள் 3 நாள் படத்தை விமர்சனம் பண்ணக்கூடாதுன்றீங்க.
ம், ம்.
சின்ன படங்கள், நான் யதார்த்தம் சொல்கிறேன், சின்ன படம், நான் சொல்கிறேன் சின்ன படத்தை.
ம். எந்த படமா இருந்தாலும். ம்.
பெரிய படம் அவங்க 500 தேட்டரில் போட்டிருப்பாங்க, 1000 தேட்டரில் போட்டிருப்பாங்க. அவங்க 10 நாள் கூட வெயிட் பண்ணி படத்தை ஓட வைக்கிற கூடிய அளவுக்கு அவங்களுக்கு ஃபினான்ஷியல் ஸ்ட்ராங்காக இருப்பாங்க.
ம், ம். ஸ்டேபிலிட்டி இருக்கும்.
இப்போ சின்ன படம் என்னன்னா ஒரு 3 நாளைக்கு என்ன வேண்ட படம் தான் இருக்கும் அவங்ககிட்ட. அந்த 3 நாளைக்கு இருக்கிற வச்சு அடுத்து பண்ண அந்த 3 நாள் நீங்கள் விமர்சனம் போடாமல் தேட்டரில் தூக்கிட்டா என்ன பண்ணுவீங்க?
ஓடுறத வச்சு தான் அவங்க.
3 நாளில் ஒரு 150 தேட்டர் நீங்கள் போடுறீங்க. அந்த 150 தேட்டரில் 3 நாள் வந்து எந்த விமர்சனமே வரல. இந்த படம் வந்ததே யாருக்கும் தெரியாது.
இல்ல பல படங்கள் அந்த 1 நாள், 2 நாள் ஓடுறத வச்சு தான் செட்டில்மென்ட்டே பண்ணுவாங்க. ஆமா.
ஆமாம், அதை வச்சு தான் பிக்கப் ஆகும். இப்போ சின்ன படங்கள் வந்து படம் ஃபஸ்ட் டே ஃபஸ்ட் ஷோ பார்த்தேன், இந்த மாதிரி ஒரு படம் பார்த்தேன், எல்லாருமே புதுசாக நடிச்சிருக்கிறாங்க, படம் நல்லா இருக்குன்னு சோசியல் மீடியாவில் அப்படியே ஸ்ப்ளிட் ஆகணுன்னே 2-3 சேனலில் போட்ட பிறகு அந்த படம் பிக்கப் ஆயிடுச்சுன்னா 3 நாள் வச்சிருந்த காசு படம் ரொட்டேஷன் ஆக 6 நாள் 7 நாள் ஒரு மாதம்னு அப்படி கொண்டு போவாங்க.
ஆமா. ம்.
இப்போ நீங்கள் 3 நாள் விமர்சனம் பண்ணக்கூடாதுன்னு 3 நாளில் வச்சிருந்த காசை போட்டு முடிச்சுட்டு அப்போ 3ஆம் நாள் படத்தை எடுத்த பிறகு 3ஆம் நாள் ரிவ்யூ போடுற பிறகு தேட்டரில் படம் இருக்காது.
ம், ம். ம், ம், ம்.
அப்போ என்ன பண்ணுவாங்க? இதுதான் Appukutty கேட்குறாரு.
ஓகே.
சின்ன படத்தை கொண்டு போய் சேர்க்கிறதே ரிவ்யூவர்ஸும் சோசியல் மீடியாவும் தான்.
ம்.
நீங்கள் அது வந்து நீங்கள் பெரிய படங்களை மட்டும் பார்க்குறீங்க, சின்ன படங்களை பார்க்குறீங்க. ஏன் இவ்வளோ பேசுகிற சங்கங்கள் இருக்குது, தயாரிப்பாளர் சங்கம், நடிகர் சங்கம்லாம்.
ஆமா.
சின்ன படங்களுக்கு நீங்கள் ஏன் உதவி பண்ண மாட்டேங்கிறீங்க? சின்ன படங்கள் தேட்டரை ஏன் புக் பண்ணி கொடுக்க மாட்டேங்கிறீங்க? ஏதோ ஒரு தயாரிப்பாளர் எங்கிருந்தோ வர்றாரு, அவர் சினிமாவில் ஒரு பேஷனில் வர்றாரு, ஆசையில் வர்றாரு, ஒரு படத்தை எடுத்துட்டார்.
ம், ம்.
அந்த படத்தை எப்படி ரிலீஸ் பண்ணுறதுன்னு தெரியல. இப்போ தமிழ்நாட்டில் இருக்க தேட்டரை பூரா ஒரு சில பேர்த்து தான் கண்ட்ரோல் இருக்குது. இப்போ சின்ன படங்களை நீங்கள் வந்து வெள்ளிக்கிழமை இந்த இன்னைக்கு 4 சின்ன படங்கள் ரிலீஸ் ஆகுது, ஒரு 10 நாளைக்கு பெரிய படங்கள் ரிலீஸ் பண்ணாதீங்க அப்படின்னு உங்களுடைய கண்ட்ரோல் எடுத்து அதை வந்து ப்ராப்பராக கொண்டு போக முடியலையே.
ம். ம், ம்.
எத்தனை படங்கள் இன்னைக்கு ரிலீஸ் பண்ண முடியாமல் வச்சிருக்கு.
ம்.
ஒரு பம்பர்னு ஒரு படம், அந்த படம் பார்த்தீங்கன்னா பெரிய பேசப்பட்ட படம், நிறையா மலையாளத்தில் டப் பண்ணி போட்டாங்க, நிறையா போச்சு.
ஓகே.
அந்த தயாரிப்பாளர் வந்து சரியாக தேட்டர் கிடைக்காம அந்த படம் ஓடிடியில் வந்த பிறகு பேசப்படுது, மலையாளத்தில் அந்த படம் பேசப்படுது. ஆனால் அவருக்கு இங்கே ப்ராப்பராக அவருக்கு தேட்டர் கிடைக்கல.
தமிழ்நாட்டுல கிடைக்கல.
ஒரு புது தயாரிப்பாளர் அடுத்த படம் எடுப்பார் அவர், பெரிய பட்ஜெட்டில் எடுக்கப்பட்ட படம், நல்ல ஓரளவு குவாலிட்டியாக எடுக்கப்பட்ட படம், அடுத்து ஒரு தேட்டர் கிடைக்காதனால போகுது.
ம்.
அப்போ இதையெல்லாம் சரி செய்யணும். நல்ல படங்களாக சின்ன படங்களாக இருந்தால் அந்த நிர்வாகம் அசோசியேஷன் என்ன பண்ணணும், அந்த படங்களை இவங்களே ப்ரொமோஷன் பண்ண வேலையே பண்ணணும்.
ம், ம்.
அப்போ ப்ரொமோஷனால் ரிவ்யூவர்ஸ்னால விமர்சனத்தால் ஒரு படம் ஓடலைங்கிற ஒரு ஒரு என்ன சொல்கிறது, ஒரு மூட நம்பிக்கை தான் அவங்களுக்கு.
ஓகே.
அது திரும்ப திரும்ப அதை வந்து அவங்க பெரிய பெரிய ஆட்கள்லாம் பேசுகிறாங்க, நிர்வாகத்தில் இருக்கவங்க கூட பேசுகிறாங்க.
ஓகே.
ஆனால் ஏன்னா ஒரு சாதாரண ஒரு சின்ன நடிகர் Appukutty அந்த யதார்த்தத்தை பேசுகிறாரு. சின்ன படங்களே கொண்டு போய் சேர்க்கறது இதுதாங்க, நீங்கள் இதை எப்படி 3 நாள் நிப்பாட்ட போகிறீங்க அப்படின்னு.
ம், ம். ம்.
அதை விட இன்னொரு யதார்த்தமான விஷயம், இன்னைக்கு டிரான்ஸ்பிளான்ட் ஆயிடுச்சு.
ஓகே.
இப்போ நீங்கள் நீதிமன்றத்துக்கு போனாங்க, நீதிமன்றத்துக்கு போய் என்ன சொல்கிறாங்கன்னா 3 நாளைக்கு விமர்சனம் பண்ணுறதுக்கு தடை கொடுங்கன்னு கேட்குறாங்க நடப்பு தயாரிப்பாளர் சங்கத்தில்.
ம். ம்.
கேரளாவில் இந்த மாதிரி ஒரு வழக்கு வந்திருக்கு, கேரளாவில் அவங்க ஸ்டே வாங்கி வச்சிருக்கிறாங்க, 3 நாளைக்கு விமர்சனம் பண்ணக்கூடாது.
ஓகே.
அந்த கேஸை வந்து சாம்பிளாக வச்சுக்கிட்டு நீதிமன்றத்துக்கு போகிறாங்க.
ம்.
நீதிபதி என்ன சொல்கிறாரு, சரி நான் தடை கொடுத்துட்றேன் தமிழ்நாட்டில் பண்ணக்கூடாதுன்னு, ஒருத்தர் அமெரிக்காவில் படம் பார்த்துட்டு ரிவ்யூ பண்ண என்ன பண்ணுவீங்கன்னு கேட்டார்.
ம்.
அது உண்மை தானே?
கரெக்ட்டு தான். ம்.
அப்போ இதுக்கு தடையே கொடுக்க முடியாதுங்க. இன்னைக்கு டிஜிட்டல் பிளாட்ஃபார்ம் ஆயிடுச்சு, எல்லாம் டிரான்ஸ்பிளான்ட் ஆயிடுச்சு. நீங்கள் வந்து திரும்ப திரும்ப வந்து
இங்க ஸ்பெஷல் ஷோ போட நேரம் ஆச்சுன்னா, அவன் போய் பக்கத்து ஸ்டேட்ல பார்த்துட்டு வந்து ரிவ்யூ ரிலீஸ் ஆயிடும்.
முத நாள் வந்து நீங்கள் அமெரிக்காவில் ரிலீஸ் ஆயிருது படம், முத நாள் அதர் கண்ட்ரீஸில் வேறு நாட்டில் ரிலீஸ் ஆயிருது.
ம். இல்ல அவ்வளோ தூரம் போனா பக்கத்து ஸ்டேட்லயே பார்த்துடுறாங்களே.
இப்போ 9 மணிக்கு நம்ம ஷோ தமிழ்நாட்டில் நமக்கு 4 ஷோ தான் கொடுப்பாங்க.
ம், ம். ம்.
5 ஷோ கொடுக்கக்கூடிய ஆந்திராவிலேயோ கர்நாடகாவிலையோ ஓசூரில் பார்த்துடுறான், இங்கே திருப்பதியில் பார்த்துட்டு படத்தை ரிவ்யூ பண்ணிடுறான்.
ம்.
அதை கூட இவனுங்க முத நாள் நைட்டு அமெரிக்காவில் பார்த்துட்டு படத்தை போட்டுறாங்க, பெரிய படங்கள் படத்தை போடுறாங்களா.
ஆமா. ஆன்லைன்ல போட்டுர்றாங்க.
அப்போ என்ன செய்வீங்க?
ம்.
அவங்கள போய் தனிப்படை வச்சு அமெரிக்காவில் பிடிக்க முடியும்? அது முடியாது. இன்றைக்கி வந்து டிஜிட்டல் பிளாட்ஃபார்ம் ஆயிடுச்சு, படங்கள் டிஜிட்டல் ஆயிடுச்சு.
ம்.
தேட்டருக்கு போகிறதை நீங்கள் வந்து காஸ்ட்லி ஆக்கி வச்சிருக்கீங்க, அதை முதல்ல குறைங்க.
கண்டிப்பா.
180 ரூபா டிக்கெட் வச்சுருக்கீங்க, 200 ரூபா 100 ரூபா பார்க்கிங் வச்சுருக்கீங்க, 150 ரூபா பாப்கார்ன் வச்சுருக்கீங்க. அப்போ தேட்டருக்கு வர ஆடியன்ஸ் வந்து குறைச்சிருங்க. முதல்ல 100 நாள் ஓடி படத்தை எடுக்கக்கூடிய காசை நீங்கள் ஒரு வாரத்தையே போட்ட காசை
800 சார். ஒரு ஃபேமிலி ஒரு 4 பேரு சினிமாக்கு போனோம் அப்படின்னா ரூ.
லோன் போட்டு தான் போகணும், லோன் போட்டு தான் போகணும், இஎம்ஐ தான் கட்டணும்.
2000 தேவை சார். அதுவும் நம்ம செலக்டிவா வாங்குனா, குழந்தைங்க ஆசைப்படுறதெல்லாம் வாங்கணும்னா நீங்க சொன்ன மாரி தான்.
அந்த பொடிக்கு தனியாக காசு, அந்த பாப்கார்னுக்கு தனியாக காசு, பார்க்கிங்க்கு தனியாக காசு, சினிமா பார்ப்பதை காஸ்ட்லி ஆக்கி வச்சிட்டீங்க.
ஜிஎஸ்டி அதுக்கு மேல.
ஜிஎஸ்டி ஆன்லைனில் பண்ணால் அதுக்கு ஜிஎஸ்டி. சாதாரண சிறு சிறு கிராமங்களில் கூட 150 ரூபா டிக்கெட்டு.
ஆமா.
இப்போ 100 நாள் ஏன் படம் ஓட மாட்டேங்குது, 100 நாள் ஏன் படம் ஓட மாட்டேங்குதுன்னா நீங்கள் எவ்வளோ காஸ்ட்லியாக வச்சா அவன் யார் வந்து தேட்டரில் படம் பார்ப்பான்?
ம். ஓகே. இப்ப லாஸ்ட்டா பறந்து போ அப்படின்னு ஒரு படம் வந்துச்சு. ராம் அவர்களுடைய படம். அவருடைய படத்துல இருந்து கொஞ்சம் வேற மாரி அவர் இந்த Trending க்கு ஏத்த மாரி எடுத்திருக்காரு. பட் அது எத்தன பேருக்கு புடிச்சது, பிடிக்கலன்னு தெரியல. இந்த 2K kids பேரண்ட்ஸ்க்கு ஓரளவுக்கு புடிச்சிருக்கும்னு நெனைக்கிறேன். ஏன்னா நானும் அந்த சர்க்கிள்ல இருந்ததுனால. அதுவுமே இன்ஃப்ளூயன்சர்ஸ் நெறைய பேர் பார்த்தாங்க. அவர் வந்து இந்த பே பண்ணி அந்த மாரிலாம் பண்ணல. அழைப்பு குடுத்ததன் அடிப்படையில நெறைய பேர் பார்த்தாங்க. ரிவ்யூஸும் எழுதியிருந்தாங்க சமூக வலைதளங்கள்ல. அந்த படம் அந்த அளவுக்கு ஓடுச்சா?
இல்லை படம் வர்த்தக ரீதியாக அந்த படம் பெரிய லாபம். அந்த படம் ராமுக்கு அந்த ஒரு பெரிய லாபம் கொடுத்த படம்.
குடுத்திருக்கு. ஓகே. ஓகே. பெரிய பேரை குடுக்கலைனாலும் ஃபினான்ஷியலா.
ஆமாம், ஏன்னா ராம் வந்து வேற ஒரு ஜானரில் பண்ணக்கூடிய படம்.
ஆமா.
அவர்கிட்ட
யுவன் சங்கர் ராஜாவோட மியூசிக் இல்லங்கிறதே பெரும் ஏமாற்றம் அவருடைய ஃபேன்ஸ்க்கு.
ஏமாற்றமாக இருந்துச்சு.
ஆமா.
இல்லை அவர் வந்து ஒரு ஃபீல் குட் படமாக, ஒரு எமோஷனல் படமாக பண்ணக்கூடிய ஒரு Director வந்து குழந்தைகளுக்கான ஒரு படமாக எடுத்து வச்சிருக்கிறாருங்கிறதே புது அட்டம்ப்ட்.
ம். ஆமா.
அவருடைய ஜானரில் புது அட்டம்ப்ட்.
ம், ம்.
படம் ப்ரிவியூ நிறையா போட்டாங்க, நிறையா ஷோ போட்டாங்க.
ம், ம்.
என்னன்னா ரெண்டு கலவையான விமர்சனங்கள். இது ஒரு பாயிண்ட் ஆஃப் வியூ, ஒரு மிடில் கிளாஸ் குழந்தைகள் பேரண்ட்டோடைய பாயிண்ட் ஆஃப் வியூவில் இருக்குது.
ம்.
Low class, upper middle class இருக்கவங்களுக்கு, ஹை கிளாஸ் இருக்கவங்களுக்கு இது வந்து பெருசாக கனெக்ட் ஆகுமாங்கிற அந்த ரெண்டு விமர்சனங்கள் இருந்துச்சு.
ஆமா. ம்.
அந்த அந்த ஒரு அவங்களுக்கு அந்த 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 ஃபீல் தெரியாது.
ம், ம்.
அப்போ ரெண்டு விமர்சனங்களாக இருந்தது. இந்த படம் வந்து ஓரளவுக்கு போகவும் செஞ்சிச்சு, படம் போச்சு.
ம்.
வர்த்தக ரீதியாக அந்த படம் லாபகரமான படம். ராம் படத்துலேயே சமீபத்தில் இந்த படம் பெரிய லாபம் கொடுத்த படம்.
ஓகே.
ஓவர்சீஸ்லேயே கிட்டத்தட்ட 1.25 கோடி ரூபாய்க்கு மேலே இந்த படம் வந்து கலெக்ஷன் ஆயிருக்கு.
ம்.
அப்படிங்கும் போது இந்த படம் வந்து லாபகரமான படம்.
ஓகே.
அதுக்கு நீங்கள் சொன்ன மாதிரி எல்லாருக்கும் தான் படம் போட்டாங்க, யாருக்கும் காசு கொடுக்கல,
ம். இல்ல அதுல பிரஸ் ஷோவும் போட்டாங்க. பிரஸ் ஷோல தான் இன்ஃப்ளூயன்சர்ஸ் சில பேர் பார்க்க முடிஞ்சது.
எல்லாரும் வந்தாங்க, யாருக்கும் பே பண்ணல, எதுவும் பண்ணல.
யாருக்கும் பே பண்ணி கூப்பிட்ட மாரி தெரியல. ம்.
படம் நல்லா இருந்ததுன்னா படம் ஓடும்.
ஓகே.
ட்ராகனாக இருக்கட்டும், டூரிஸ்ட் ஃபேமிலியாக இருக்கட்டும், அந்த பறந்து பூவாக இருக்கட்டும், படம் நல்லா இருந்ததுன்னா அப்படி அந்த படத்தை பார்த்து பார்த்து அவங்கவுங்க சொல்கிற விஷயங்கள், அவங்க எழுதுகிற விஷயங்களை வச்சு படம் போயிடும்.
ம்.
இப்போ திரும்ப திரும்ப இன்ஃப்ளூயன்சர்ஸ்னால, ரிவ்யூவர்ஸ்னால படம் ஓடலை அப்படிங்கிற ஒரு விஷயத்தை இவங்க மாற்றிக்கிட்டு நல்ல படம் எடுத்தாங்கன்னா மக்கள் கொண்டாடுவதற்கு, ஏற்றுக்கிறதுக்கு தயாராக இருக்கிறாங்க.
ம். ம்.
அதை நோக்கி இவங்க போகணும்.
ம்.
இதை கட்டுப்படுத்தவே முடியாத சூழ்நிலைக்கு இன்றைக்கி வந்துருச்சு. டிஜிட்டலுங்கிற ஒரு விஷயம் வந்த பிறகு எல்லார் கையிலையும் ஃபோன் இருக்குது, எல்லாருமே இன்ஃப்ளூயன்சர் தான், எல்லாருமே ரிவ்யூவர் தான்.
ம். ம்.
அவங்க மனசுக்கு தோன்றதை அவங்க பேசுகிறாங்க, மனசுக்கு தோன்றதை எழுதுறாங்க.
ம்.
அவங்க படம் பார்த்துட்டு அவங்களுடைய ஃபீலிங்கை அவங்க சொல்கிறாங்க. நீங்கள் அவங்க எல்லாரும் வீட்டு வீட்டுக்கு டிக்கெட் வாங்க போகிற எல்லாத்துலையும் போய் நீங்கள் வந்து படம் ரிவ்யூ போடாதீங்கன்னு சொல்ல முடியாது.
சொல்ல முடியாது.
அப்போ நீங்கள் டிஜிட்டல் பிளாட்ஃபார்ம் வந்ததுனால இதை செய்ய முடியாது.
ம்.
நல்ல படங்களை நீங்கள் எடுக்க. ரெண்டாவது ஒரு விஷயம், இன்றைக்கி உலக படங்களை பார்க்கக்கூடிய வாய்ப்பு எல்லாருக்குமே கிடைக்குது.
ம்.
இன்றைக்கி ஒரு ஃபோன் இருந்தால் போதும், நீங்கள் எந்த நாட்டு படத்தையும் பார்க்கலாம், எந்த மொழி படத்தையும் பார்க்கலாம்.
பார்க்கலாம்.
அப்படிங்கும்போது எல்லாருக்கும் தெரிஞ்சு நீங்கள் திருப்பி அரைச்ச மாதிரி அரைச்சி பூசி மொழி படங்கள் பண்ணால் இது அந்த படம் இல்லை, இது இந்த படம் இல்லைன்னு கரெக்டாக கண்டுபிடிச்சிடுறாங்க.
ஆமா. ஒரு படத்துக்கு எத்தன ரெஃபரன்ஸ் எடுத்துட்டு வராங்க.
அப்போ ரெஃபரன்ஸ், ஒரு ஃபோட்டோ வந்தால் ரெஃபரன்ஸ் எடுத்து வந்துடான்.
ஆமா.
அப்படிங்கும் போது இன்னைக்கு நீங்கள் தான் அப்டேட் ஆகணும், இவங்களை அப்டேட் ஆக சொல்லக்கூடாது அப்படிங்கிறது தான் அது யதார்த்தமான உண்மை.
ம், ம். ம். படத்த இந்த அளவுக்கு மக்கள் வந்து எடுத்துட்டு போறாங்க அப்படிங்கிறதையும் நம்ம ஆ, ஆ.
அது ஆரோக்கியமான விஷயம், ஆரோக்கியமான விஷயமே.
ம்.
அப்படிதான் நல்ல தரமான படைப்புகள் வரும், நல்ல படைப்புகள் வரும்.
ம். தயாரிப்பாளர்கள் சங்கம் வந்து சரியான முயற்சிகள் எடுத்துட்டு போறாங்களா? பெரிய படங்களுக்குமே இன்னைக்கு பல நஷ்டங்கள் இருக்கு. சின்ன படங்கள் ரொம்பவே ஸ்ட்ரகிள் ஆகுது. இடையில பாட்டில் ராதான்னு ஏதோ ஒரு படம்னு நினைக்கிறேன். ஒரு நல்ல படம் தான். அந்த அளவுக்கு அது ஓடுச்சானும் நமக்கு தெரியல. கொண்டாடப்பட வேண்டிய ஒரு படமா தான் இருந்துச்சு. அந்த மாதிரி நிறைய படங்கள் இடையில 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 சறுக்குறத பார்க்க முடியுது.
தயாரிப்பாளர் சங்கம் இன்னைக்கு 2-3 சங்கமாக இருக்குது. தயாரிப்பாளர் சங்கம், நடப்பு தயாரிப்பாளர் சங்கம், கில்டுன்னு ஒரு சங்கம், கில்டு ரொம்ப நாளாக இருக்குது.
ஓகே. ஓகே.
இப்போ ஏன்னா இவங்களுக்குள்ளே ஒரு சரியான ஒற்றுமை கிடையாது. இவங்க ஒரு சில தயாரிப்பாளர் அந்த பக்கம் இருக்கிறாங்க, ஒரு சில தயாரிப்பாளர் இந்த பக்கம் இருக்கிறாங்க.
ம், ம்.
அந்த மாதிரியான விஷயங்கள் இருக்குது. இது இவங்களுக்குள்ளே ஒற்றுமை இல்லையே. சின்ன படங்களை யார் இவங்க கொண்டு போய் சேர்க்க, தயாரிப்பு நிர்வாகம், தயாரிப்பாளர் சங்கம், நடப்பு தயாரிப்பாளர் சங்கம் சிறு படங்களை கொண்டு போய் சேர்ப்பதற்கு நீங்களே பார்க்குறீங்க, நல்ல படமாக இருக்குது, கொண்டு போய் சேர்க்கறதுக்கு என்ன முயற்சி எடுக்கிறீங்க அப்படிங்கிறதான இப்போ கேள்வி.
ம். ம், ம். ஓகே.
அதை இவங்க எடுத்து சின்ன படங்களை எடுத்து இந்த 5 படம், இந்த சின்ன படம் வருதா, வேறு எந்த படத்தை ரிலீஸ் பண்ணக்கூடாது, இவங்களே தேட்டர் புக் பண்ணி சிறு பட தயாரிப்பாளர்களுக்கு கொஞ்சம் ஹெல்ப் பண்ணாங்கன்னா புதிய புதிய தயாரிப்பாளர் வருவாங்க, நல்ல படங்கள் வெளியில் போய் சேரும்.
நன்றி சார், நன்றி உங்களுடைய நேரத்துக்கும் கருத்துக்களுக்கும்.